இந்த கடகராசிக்கு இந்த குரு பெயர்ச்சியாவது ஏதாவது நல்ல மாற்றத்தை செய்யுமா? உங்களுடைய பார்வை என்ன?
அவங்க ஏற்கனவே சொல்லிட்டாங்க, நான் யூடியூப் பார்த்துட்டேன் சார், அஷ்டமத்தில் சனி இருக்கார் சார், அதே மாதிரி எல்லா டிவியும் நான் நாளைக்கும் பார்க்க போகிறேன். இன்றைக்கி நீங்கள் முதல் நாள் ஒரு நல்ல வார்த்தை ஏதாவது சொல்ல மாட்டீங்களா, நல்ல காலம் பிறக்குதுன்னு சொல்ல மாட்டீங்களா சார் அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக காத்துட்ருக்காங்க. அதாவது குருவுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு அது கூட சொல்கிறதுக்கு பயமாகுது, இவர் என்ன சொல்லுவாருன்னு தெரில.
ம்
என் பக்கத்தில் இருந்து ஸ்தான பலம் இல்லை பார்வை பலம் தான் அப்படின்னு சொன்னால் நீங்கள் எப்படி சொன்னீங்க சார் அப்படின்னுவாரு.
ம் ம் ம்
லாபஸ்தானத்துக்கு குரு வர்றாருங்க, கர்மஸ்தானம் 10ஆம் இடத்தில் இருந்து 11ஆம் இடத்துக்கு குரு வர்றதே பெரிய விஷயம் இல்லையா?
ம்
முதல்ல ஒரு நல்ல வேலை கிடைக்கும் இல்லையா சார்?
ம்
அஷ்டம சனி ரொம்ப ஜாகிரதையாக இருங்க, அதனால தான் சார் கட்டம் பார்க்கணும்.
ம் ம்
இந்த ஜோதிடத்தில் கட்டம் போட்டு நாங்கள் பார்க்குறது எதுக்குன்னா, இந்த செஸ்ஸில் வந்து காய்களை நகர்த்துற மாதிரி ஒரு கட்டம் இல்லைன்னா ஒரு கட்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும்.
ம் ம்
எல்லாம் கூட்டி கழித்து பாருங்கள், கரெக்டாக வரும். இந்த 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் வந்து உங்களுக்கு குரு வர்றாரு இல்லைங்களா? அந்த குரு வர்றது அவருடைய பார்வை எங்கே படுதுன்னு பார்க்கணும்.
ம்
உங்களுடைய 5ஆம் வீட்டுக்கு 7ஆம் பார்வையாக பார்க்கிறார், உங்களது 7ஆம் வீட்டுக்கு 9ஆம் பார்வையாக பார்க்கிறார். அப்போ உங்களுக்கு தொழில் ஸ்தானமும் வருமானமும் மன நிம்மதியும் சந்தோஷம் வரும். ஆனால் எங்கே நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும்?
ம்
இரவு பயணத்தை தவிர்ப்பது நல்லது.
ம்
தேவையில்லாத வேற்றுமொழி இனத்தவர்களோடு உறவு ஏற்படுத்துவதும் அக்ரிமெண்ட் ஏற்படுத்தி புதிய புதிய தொழில்கள் நடத்துவதும் தவறு. அதனால் உங்களுக்கு நஷ்டமும் வரும், பெரிய படிப்பினை வரும்.
ம்
சளி சம்பந்தமான பிரச்சனைகள், இது வரைக்கும் உடம்பு ஆரோக்கியம் பாடா படுத்தி எடுத்துச்சு உங்களை, மருத்துவ செலவு கொன்னே போட்டுருச்சு, அதில் இருந்து ரிலீஃபு சார்.
ம்
அதிலிருந்து வெளியே வந்தாலே என்ன உங்களுக்கு கிடைக்கும்? நிறைய நேரம் உழைக்கலாம் இல்லையா? உழைச்சிங்கன்னா நிறைய பணம் சேரும். பணம் சேர்ந்தால் கடன் கொடுக்கலாம். அஷ்டம சனியாக இருந்தால் கூட சுப விஷயங்கள் வீட்டில் நடக்கும். ஏழரை சனியில் தான் நல்ல பேர் கல்யாணம் நடக்கும், அஷ்டம சனியில் தான் நடக்கும். இதெல்லாம் எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனுபவத்திற்காக.
ம்
அப்படி இவர்களுக்கு சுபமான பலன்கள் கிடைக்கும்.
ம்
இந்த 2.5 வருஷம் இவங்களுக்கு அஷ்டம சனி இருக்கிறீங்க, அதில் ஒரு வருஷம் போயிடுச்சு. அந்த ஒரு வருஷம் இந்த குருவனுடைய பார்வை இருக்கிறதுனால 2.5 வருஷத்தில் ஒரு வருஷம் போனால் இன்னும் ஒரு 1.5 வருஷம்தான் உங்களுக்கு பாதிப்பு இருக்கும். அது கூட உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது இரவு பயணத்தை தவிர்த்திடுங்கள். திருப்பதிக்கு சென்று வந்தால் திருப்பம் வந்து தேரும். எப்படி சார் அப்படின்னா, திருப்பதியில் போனால் சுவாமியை பார்த்து எல்லாரும் கோவிந்தா கோவிந்தா, யார் நம்ம லைனில் பக்கத்தில் நிற்கிறாங்கன்னு கூட தெரியாது.
தெரியாது. ம்
ஏன்னா ஏகாகிரகமாக இறைவனும் நீங்களும் பெருமாளும் நீங்களும் பார்த்துக்கிறீங்க, நடுவில் யாருமே கிடையாது. அவன் கோட்டீஸ்வரனா, பரம ஏழையா அல்லது பதவியில் யாராவது பெருமைப்பட்டவனா, எதுவும் தெரியாது. இறைவனும் நீங்களும். அப்படிப்பட்ட அந்த திருப்பதியில் நீங்கள் போயிட்டு பேடி ஆஞ்சநேயர் சுவாமி எதிர்த்த மாதிரியே அவர் இருக்கார். அப்படிப்பட்ட தாசானு தாஸ்வானமாக இருக்கிற பேடி ஆஞ்சநேயரை வழிபட்டு திருப்பதி வெங்கடாஜலபதியை ஒரு முறை நீங்கள் போய் பார்த்துட்டு வந்தீங்கன்னா, அஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, ராகு செவ்வாயோடு சேர்ந்து இருந்தாலும் சரி, சனியினது தாக்கம் இருந்தாலும் சரி, எல்லாமே பஞ்சாக பறந்து போகும். கோவிந்தா அப்படின்னு சொல்லலாம், எல்லாமே போயிடுச்சின்னு அர்த்தம். ஆகவே வாழ்க்கையில் புதிய வாழ்க்கை, புதிய பயணம், புதிய பாதை தொடங்குங்கள். சந்தோஷமாக வாழுங்கள். வாழ்க வளமுடன். All the best.
Sir, Tirupati போய் ஆஞ்சநேயரை சேவிங்க, வெங்கடாஜலபதியை ஒரு வாட்டி பார்த்துட்டு வாங்க, சுவாமியை சேவிச்சாலே கடகத்துக்கு எல்லா பிரச்சனையும் போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தொழில் ஸ்தானம் சூப்பராக இருக்கும், வருமானத்துக்கு பிரச்சனையே இல்லை, குறைவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இரவு பயணத்தை மட்டும் தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களுடைய பார்வையில கடகராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி சார் இருக்கும்?
இல்லை, ஏன் அவர் சொல்லியிருக்காருன்னு என்ன போட்டு கேட்குறீங்க? நாங்கள் டிபேட்லேயே உட்காந்துருக்குறோம். நான் என்ன சொல்கிறேன், பாலிடிக்ஸ்
Correct.
இல்லை சார், சேம் பாயிண்ட் ரிப்பீட் வேண்டான்னு சொன்னேன் சார்.
டிபேட்டுன்றது பாலிடிக்ஸ் டிபேட். நீங்கள் உங்கள் வியூ சொல்லுங்கன்னு சொல்லுங்கள். அதுக்கே அவர் இழுத்து விட்றீங்க. நான் ஏதாவது சொல்லுவேன், உடனே அண்ணன் கோச்சிப்பார்.
ஐயோ, அதில் இல்லை, கோவலாம் இல்லை, கோவலாம்.
உங்களை லைட்டாக டீவியேட் பண்ணலாம் தான் சார்.
நான் சொல்கிறது என்னென்னா, ஜோதிடத்தில் எங்கள் கருத்து சொல்லுங்கன்னு சொல்லிவிடுங்க. அவர் கருத்தை அவர் சொல்லிட்டு போட்டோம்.
ம்
டிவி டிபேட்டுன்னா நீங்கள் சொல்லுங்கள், அதுக்கு நான் பேசுகிறேன் என் கட்சி சார்பாக, அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ மேட்ரு என்னென்னா, கடகம், கடகத்துக்கு சந்திரன் ஆட்சி, சந்திரன் ஆட்சி கடகம், விருச்சகத்துக்கு சந்திரன் நீச்சம், ரிஷபத்தில் கடக சந்திரன் உச்சம். ஸோ எல்லாத்துலேயும் ஸ்பீடு, எல்லாத்துலேயும் ஒரு ரிசல்ட் உடனே பார்க்குறது. யாராக இருந்தாலும் கவலைப்படாமல் தூக்கி போட்டு பேசுறது, அதெல்லாம் கடகத்துக்கு இயற்கையாக இருக்கும். அஷ்டம சனி வந்தாலும் சரி, எந்த சனி வந்தாலும் கடகத்தினுடைய நேச்சுரல் ஓவர் ஸ்பீடு, ரிசல்ட்டை பற்றியெல்லாம் பயப்பட மாட்டேன். அப்பேற்பட்ட கடகத்துக்கு இது வரைக்கும் 10ல் இருந்த குரு 11ஆம் இடத்துக்கு வரார். ஸ்தானபலத்தில் லாபம் அது. ஆனால் நான் ஏற்கனவே சொன்னது தான், ரிஷபத்துக்கு எப்படி பூர்வ புண்ணியஸ்தானத்தை குரு பார்க்குறாரோ, கடகத்துக்கும் பூர்வ புண்ணியஸ்தானத்தை குரு பார்க்குறது. குரு பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்குற இந்த ஒரு வருஷத்தில் கடகத்துக்கு அஷ்டம சனியால் எந்த பாதிப்புமே கிடையாது. அஷ்டம சனி இருந்தாலும் கடகத்துக்கு சனி வந்து கெட்டவன் கட்டிட்டால் ராஜயோகம் தான் கொடுக்கணும், அதையும் ஞாபகம் வச்சுக்கணும். அஷ்டம சனி அஷ்டம சனின்னு வீட்டுக்குள்ளேயே கடகராசி உட்கார்ந்தா அதுக்கு நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. அஷ்டம சனியில் என்ன பண்ணணும், கடகம் சுறுசுறுப்புக்கு பங்கம் இல்லாமல் பார்த்துக்கணும். சும்மா கத்திக்கினே கிடக்கக்கூடாது. ஏன்னா கிரகம் வந்து டெவலப்மெண்ட் பண்ணும். 3ல் கேது இருக்கிறனால நல்ல இன்ட்யூஷன் வரும், தைரியமான முடிவுகள் எடுக்கலாம். அந்த முடிவுகள் வந்து ஆச்சரியத்துக்கு போகும்.
குரு வந்து பார்க்கக்கூடிய ஸ்தானம் 3ஆம் இடம். அப்போ என்ன வரும்? திமிர் வரும். அந்த திமிரை வந்து நல்ல விதத்தில் பயன்படுத்தினா கடகத்துக்கு இதோட ஒரு நல்ல டைம் கிடையாது. கண்டிப்பாக இப்போ இருந்த இதோட டெவலப்மெண்ட் கொடுக்கக்கூடிய குரு பெயர்ச்சி, ஒரு பெரிய பொசிஷனுக்கு வரக்கூடிய குரு பெயர்ச்சி. அவங்க இருக்கக்கூடிய இடத்தில், இருக்கக்கூடிய தொழிலில், இருக்கக்கூடிய வியாபாரத்தில், இருக்கக்கூடிய படிப்பில் அவங்க நல்லா வரலாம். ஹையர் ஸ்டடீஸ் எல்லாம் விட்டு போயிருந்தாலும் வரலாம். அரியர்ஸ் இருக்குது, அதெல்லாம் கிளியர் ஆகும். கல்யாணம் காட்சியெல்லாம் நடக்கும். கடகம் இருக்கக்கூடிய வீட்டில் சுபகாரியம் டக்கு டக்குன்னு நடக்கும்.
ம்
ஏன்னா குரு 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் பார்க்குறத ஞாபகத்தில் வச்சுக்கோ. கல்யாண அமைப்பில் முறுக்கின்னு இருந்திருப்பாங்க, குடும்பத்திலலாம் ரொம்ப சண்டை போட்டிருப்பாங்க. கடகமே மனசு மாதிரி இறங்கிடும். பொண்டாட்டி ஒரு புடவை கேட்டால் 4 புடவை வாங்கி கொடுக்குற அளவுக்கு மாறிடும். அதே போல் புருஷனாக இருந்தால் மனைவியாக இருந்தாலும் ஃபுல்லாக மாறிடுவாங்க. நம்ம கணவர் தானேன்னு சொல்லிட்டு எல்லா லெவலையும் விட்டு கொடுப்பாங்க. ஆச்சரியமாக இருக்கும். எல்லா லெவலும் குடும்ப ஒத்துமையாகக்கூடிய நேரம். குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கும்.
ம்
ஒரு சந்தோஷமே இல்லாத இருந்த குடும்பமெல்லாம் சந்தோஷமாகக்கூடிய காலகட்டம். குடும்பத்தாருடன் ரொம்ப நாள் ஆயிருக்கும் வெளியில் போய் கடகம். அது மாதிரி வெளியில் போகிறது, ட்ராவல் பண்ணுறது, வெளியூருக்கு போகிறது, மலைவாழ் ஸ்தலங்களுக்கு போகிறது, கோயில் யாத்திரைகள்லாம் தடைப்பட்டிருக்கும். அதெல்லாம் முடிச்சு வைப்பாங்க. பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபார அனுகூலம் ஏற்படும். ரொம்ப நாள் 5 வருஷம் 7 வருஷம் கேப்பில் கூட குழந்தை அமைப்பு ஏற்படும். ஃபஸ்ட்டு குழந்தைக்கு செகண்ட் குழந்தைக்கு கேப்பில் இருந்தால் அந்த அமைப்பெல்லாம் ஏற்படும். எல்லாத்துலேயும் ஒரு எனர்ஜியாக இருக்கக்கூடிய நேரம். ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட்டில் ரொம்ப கவனமாக இருக்கணும் கடகம்.
ம்
எவனா நம்பி பணம் காசு கொடுக்குறது, அவங்க சொன்னால் அவங்க சொல்கிறதுல இதில் போடு, அதில் போடு, கிரிப்டோவில் போடு, அதில் போடு, ஒரே நாள் இப்படி ஆயிடலாம் அப்படி ஆயிடலாம், இந்த ஷேரில் கட்டு, இந்த டே டு டே ட்ரேடிங் பண்ணக்கூடிய கடகராசிக்காரர்கள் இந்த குரு தெருவில் கொண்டு வந்து விடும். கவனமாக பார்த்துக்கணும். லாங் டைம் ஷேரெல்லாம் நல்லது. மண் போடுறது கடகத்துக்கு நல்லது. மண்ணில் கடகம் மண்ணில் போட்டால், ஏன்னா 5ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடத்துக்கும் செவ்வாய் வராரு.
ம்
மண்ணில் போடுற கடகராசிக்கும் குபேரன்கள். எந்த காலகட்டத்திலும் யாருக்கிட்டையும் போய் கை கட்ட வேணாம். 2 லட்ச ரூபாய் லேண்டு போடுங்க, 2 கோடி லேண்டு போடுங்க, 20 கோடி லேண்டு போடுங்க. அந்த பணத்தில் வர லாபத்தில் நீங்கள் காலம் ஃபுல்லாக சம்பாதிக்கலாம். அந்த அளவுக்கு அனுகூலம். கடகத்துக்கு கூட்டு ஏன் செட் ஆகாதுன்னா, கடகம் எடுக்கக்கூடியது ஃபைனல் டிசிஷனாக இருக்கும். அவங்களுக்கு சும்மா ஒவ்வொருத்தர் சேர்த்து பண்ணால் அது சரியாக வராது. எனவே கடகத்துக்கு என்னை பொறுத்த வரைக்கும் தொழிலில் கூட்டு தொழிலில் இருந்தாலும் நீங்கள் டிசிஷன் மேக்கரை 51% இருக்கணும்.
சோலோ வேலைக்காரனாக இருக்கும், முதலாளியாக இருக்கும். ஸோ இந்த குரு பெயர்ச்சி எல்லாத்துலேயும் நல்லது. முதலீடுகள் கவனம். அதே போல் இந்த வட்டி நிறைய கொடுக்குறான்னு இந்த மாதிரி இதிலெல்லாம் போடுறதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. கல்யாண காட்சி அமைப்பெல்லாம் ஏற்கனவே கல்யாணத்தில் பாதிப்பான கடகராசிக்காரங்களுக்கு கூட மனசுக்கேற்ற அனுகூலம் கிடைக்கும். ரெண்டாம் திருமணம் மற்ற திருமணங்கள்லாம் அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும். கடகத்துக்கு உண்டான நல்ல காலகட்டத்தில் நல்ல நேரத்தில் ஐப்பராகி இல்லாமல் சாந்தமாகவே எல்லா காரியத்தையும் சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். திருவண்ணாமலைக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க. ஏன்னா சந்திரன் ஆட்சி,
ம்
அங்கே இருக்கக்கூடிய சிவன் தான் எல்லாத்திற்கும். சும்மா போயிட்டு வாங்க. சுத்த முடியல, என்னால் முடியாது, மூச்சு வாங்குது அப்படியெல்லாம் இருந்தால் ஒரு ஆட்டோவில் ஏறி உட்காந்துங்க, இல்லை காரில் உட்காந்துக்கங்க. செருப்பை கட்டிட்டு உட்காந்துங்கன்னு சிவாய நமக்கு மட்டும் முடிகிற வரைக்கும் சொல்லுங்கள். பௌர்ணமியில் போய் தான் மாட்டிக்காது. திருப்பதியோட பெரிய டெவலப்மெண்ட்டு திருவண்ணாமலை ஆகும். ஆனால் அரசாங்கம் வசதி செய்து கொடுக்குமான்னு என்ன கேட்காது. திருப்பதியெல்லாம் காலி ஆகிடும் திருவண்ணாமலை முன்னாடி. ஏன்னா அந்த மாதிரி அமைப்பு இனிமேல் அந்த அளவுக்கு மக்கள் கூட்டம் டெய்லி வரும். பௌர்ணமிக்கு மட்டும் இல்லை, டெய்லி குறைஞ்சபட்சம் 2 லட்சம் பேர் வரக்கூடிய இடமாக திருவண்ணாமலை மாறும்.
சார்,
ஆனால் மக்கள் அதே இடத்தில் கஷ்டப்படக்கூடிய காலகட்டம் ஏற்படும். திருவண்ணாமலைக்கு போய் தரிசனம் செய்யுங்கள், மகத்தான பலனை பெறுவீர்கள்.
குடும்ப ஒத்துமைக்கு உண்டான காலகட்டம் இது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது மட்டும் ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. சார் நீங்க சொல்லுங்க, கிரிப்டோல மட்டும் பண்ணிடாதீங்க அப்படின்னு சார் சொல்லியிருக்காரு. ஆனா மண்ணில் போடுங்க, அது வந்து பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு ரொம்ப அழகான பாயிண்ட்டையும் சொன்னாரு. நிறைய கத்தாதீங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட்டையும் சொன்னாரு. சாந்தமா இருங்க அப்படின்னு கடகராசிக்கு சொல்லியிருக்காரு. நீங்க என்ன சொல்ல போறீங்க?
ஸோ கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும்
என்ன கோர்த்து விடுறதா இது?
விடாமுயற்சிக்கும் போராட்ட குணத்துக்கும் உதாரணமாக வாழக்கூடியது யாருன்னு சொன்னால் கடகம் மட்டும்தான். ஏன்னா சில காரியங்களை பல பேர் எடுக்கிறதுக்கு யோசிச்சா கூட அதை துணிவோடு தொடக்கூடிய தைரியத்தை கடகராசிக்கு மட்டும்தான் கடவுள் கொடுத்திருப்பார். ஏன்னா ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியது சந்திரன் அப்படின்றதுனால கால நேரம் பார்த்தும் சமயம் பார்த்தும் பல காரியங்களை சாதிக்கக்கூடிய வல்லவர்கள் நீங்கள் மட்டும்தான். அப்படி இருந்த உங்களுக்கு கடந்த 3 வருட வாழ்க்கை என்பது நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னா ஒரு நரகத்துக்குரிய வாழ்க்கைன்னு தான் நான் சொல்லுவேன். குறிப்பாக சொல்லணும்னு சொன்னால் சொல்லி அழறதுக்கு ஆள் இருந்துச்சுன்னா ஓன்னு கத்தலாமே, அவ்வளோ வேதனைகளோட இருட்டில் தான் நான் உட்கார்ந்து அழுதேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசியில் கடகராசியும் ஒன்று. ஏன்னா அஷ்டமத்து சனி என்பது குறிப்பாக ஏழரை நாட்டு சனியை விட ஒரு மிகப்பெரிய அதீத அழுத்தத்தை உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை முறைக்கு கொடுத்ததுன்னே சொல்லலாம். அன்பா இருந்தாலும் ஏமாற்றம், பாசமா இருந்தாலும் ஏமாற்றம், எல்லாரையும் கவனிச்சாலும் கடைசியில் எனக்கு தான் கெட்ட பேர், அப்போ எந்த வழியை தான் நான் ஏற்றுக்கிறது, எதை நோக்கி தான் என் வாழ்க்கை போகிறது அப்படின்ற ஒரு புலம்பலே கடகராசிக்கு மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்தது. இதுதான் ஒரு பக்கம் இருக்குது, குடும்பம் சரியில்லை. அதுக்கு அடுத்தது பார்த்தா பத்துல குரு. பத்துல குரு என்பது பட்டத்தை கெடுத்தது, பதவியை கெடுத்தது, பேரை கெடுத்தது, புகழை கெடுத்தது, அல்லது ஒரு வேலையிலே இருக்கிறேன்னு பேரு தானே தவிர அந்த வேலையில என்னுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடையாதுன்னு சொல்லலாம். இந்த கடந்த ஒரு வருஷத்துல பல பேர் வேலையை விட்டு போயிடலாமா, அல்லது வேற துறைக்கு சேரலாமா, அல்லது இந்த இடத்திலே இருந்து நம்ம வாழ்க்கை வீணா போயிடுமான்லாம் யோசிச்சுட்டு இருந்தீங்க இல்லையா? ஸோ உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மறுமலர்ச்சியை தரக்கூடிய அடிப்படையிலும் குறிப்பா அஷ்டமத்து சனியினுடைய அத்தனை வழிகளையும் போர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாகத்தான் கடகராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி வருதுன்னு சொல்லணும். குறிப்பா பார்க்கும்பொழுது லாபஸ்தானத்துல குரு வர்றதுனால பணம் சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்து வந்த தடைகள் எல்லாமுமே கடகராசிக்கு விலகும். ஒரு புது தனவரவு நிச்சயமாக ஏற்படக்கூடியதாக இருக்கும். ரொம்ப நாளா எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு புது வேலை நிச்சயமா நாளையிலிருந்தே உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குங்க. ஒரு புதிய பட்டமும் புதிய பதவியும் புதிய பொறுப்பும் உங்களை அலங்கரிக்க காத்திருக்கு அப்படின்னு சொல்லுவேன். அதுலயும் குறிப்பா கடகராசிக்காரர்களுக்கு மூன்றாவது இடத்தை குரு பார்க்கறதுனால ஒரு புதுவிதமான தன்னம்பிக்கை வரும். வாழ்க்கையே சோர்ந்திருந்த நமக்கு ஒரு புது எழுச்சியோட புதுவிதமான முடிவுகள் எடுத்து ஜெயிக்கக்கூடியதாக இருக்கும். எதிரிகள் எல்லாருமே உங்களுக்கு சாதகமாக மாறுவார்கள். இதுக்கு முன்னாடி உங்களை விமர்சனம் செய்தவர்கள் கூட ச்சே நம்ம அப்படி தப்பா பேசியிருக்க கூடாது, அந்த புள்ள நல்ல புள்ள தானே அப்படின்னு பேசக்கூடிய ஒரு சூழல்களை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கும். அஞ்சாவது இடத்தை குரு பார்க்கறதுனால திருமணம் ஆகி கடந்த காலகட்டங்களில் குழந்தை வரத்தை எதிர்பார்த்து கோயில் கோவிலாக தெரிந்த உங்களுக்கு தான் நிச்சயமாக இறைவனே குழந்தையாக பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இருக்கும். மேலும் இந்த பஞ்சமசானத்தை பார்க்கும் காலகட்டங்களில் இந்த விஷயம் நமக்கு நடந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு தானாகவே நடக்கக்கூடிய அற்புதத்தை ஏற்படுத்தும். இதை தாண்டி உங்களுடைய ராசிக்கு ஏழாவது இடத்தை குரு பார்க்கும் பொழுது காதலர்களுக்குள்ள இருந்து வந்த பிரிவு, கருத்து வேறுபாடு, மனமுறிவு எல்லாமே விலகி ஒத்துமையா சேருவதற்குரிய வாய்ப்பு ஏற்படுத்தும். குறிப்பா அஷ்டமசனி ஆரம்பிச்சதுல இருந்தே புருஷன் பொண்டாட்டி வாழ்க்கைக்குள்ள போராட்டமும் பிரச்சனையுமா தானே வாழ்க்கை போகுது, அல்லது விட்டு கொடுத்து போனாதானே வாழ முடியுது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த உங்களுக்கெல்லாம் உங்களுக்கு அன்பானவர்களும் பிரியமானவர்களும் உங்களுடைய உள்ளத்தை புரிந்து கொண்டு உங்களிடத்தில் சரணடையக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக கடகராசிக்கு இந்த காலம் இருந்தே தீரும்னு சொல்லலாம். அப்ப திருமணத்தை எதிர்பார்த்து காத்திருந்தவர்கள் திருமணம் செய்யலாம். திருமணமாகி வாழ்க்கையை தொலைச்சிட்டோமே அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு மறுமணம் தானாக தேடி வரக்கூடிய சூழலை ஏற்படுத்தும். இருந்தும் ஒன்பதுல இருக்கக்கூடிய சனி தகப்பனாருடைய அமைப்புல அந்த ராகுவோட சூட்சுமத்துல பார்க்கும் பொழுது பார்த்தா அஷ்டமத்துல சனி இருந்தாலும் ஒன்பதுல ராகு, கொஞ்சம் அப்பாவோட விட்டு கொடுத்து போங்க, பெற்றோர்கள் எந்த சொல்ல சொன்னாலும் அது சரியா இருக்கும்னு சொல்லி தயவு கூர்ந்து அமைதியோட பொறுமையோட இந்த ஒரு வருடத்தை நீங்க கடந்து போனாலே உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடியதாக இருக்கும். ஒட்டுமொத்தத்தில் கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மழையில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான குடையாக இந்த குருபலன் வருது. இந்த பெயர்ச்சியை நீங்க சாதகமாக பயன்படுத்தும் போது உங்களுடைய வாழ்க்கை மிகச்சிறப்பானதாக இருக்கும். எந்த வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அஷ்டம சனி இருக்கிறதுனால பக்கத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுடைய கோவில் எந்த கோவிலாக இருந்தாலும் போயிட்டு வழிபட்டுட்டு வாங்க. லாபகுரு சுக்கிரனுடைய வீட்டில் வர்றதுனால பௌர்ணமி அன்னைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்பாளுடைய வழிபாடுகளை செய்யுங்க. இந்த வழிபாடு உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு மிகப்பெரிய மேன்மையை தரும்.